வேளாண் கண்காட்சியில டான்சிடாங்கிற அரங்கு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அரங்குல வந்து அஹ், சுமார் நூற்றுக்கணக்கான பயிர் ரகங்கள் விவசாயிகளின் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. டான்சிடாங்கிற அமைப்பு வந்து அஹ், தமிழ்நாடு விதை மேம்பாட்டு முகமை ஏ- ஒரு ஏஜென்சியா செயல்பட்டு வருது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த டான்சிடா அமைப்பானது அரசு சார்ந்த நி- நிறுவனமாகும். இதுல வந்து விதைகளை உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு மானிய விலையில விநியோகம் செய்யறது தான் இந்த முகமையோட முக்கியமான நோக்கம். எல்லா பயிர் ரகங்களில் வேளாண்மை அரசால் வெளியிடப்பட்ட அனைத்து ரகங்களுக்கும் விதைகளை உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு கொண்டு சேர்க்கும் பணியை இந்த முகமை செய்து வருகிறது. அரசு மானிய திட்டங்களை பொறுத்து ஒவ்வொரு பயிர் ரகங்களுக்கும் ஐம்பது சதவீதத்தில் மானியத்தில் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இதை எல்லாரும் பயன்படுத்திக்கணும். இந்த கண்காட்சியில இருக்க வை- வைக்கப்பட்டுள்ள ரகங்கள், அதோட குணாதிசயங்கள், எவ்வளவு நாள் ப- வயதுடையது, எவ்வளவு மகசூல் கொடுக்கும் என்ற விவரங்கள் இங்கே பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இதனை அனைவரும் பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த கண்காட்சி அரங்குல இதுவரைக்கும் சுமாரா ஒரு லட்சம் ஆஹ், விவசாயிகள் வந்து பார்வையிட்டு இருக்காங்க. நமது ஈரோடு மாவட்டத்துல சாகுபடி ஆகக்கூடிய பயிர் ரகங்களும் வச்சிருக்கோம். தமிழ்நாடு முழுக்க சாகுபடி ஆகக்கூடிய பயிர் ரகங்களும் வச்சிருக்கோம். இதெல்லாம் புதுமையா இருக்கிறதுனால நிறைய ஆர்வத்துடன் வந்து அதோட குணாதிசயங்களை கேட்டு தெரிஞ்சுட்டு போயிருக்காங்க. இதுல வந்து இன்னும் புது ரகங்களை மாவட்டத்துல அறிமுகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இதனால இந்த கண்காட்சியால உருவாகி இருக்கு. இது போக நம்ம அரங்குகள்ல பாத்தீங்கன்னா விதை சி- அஹ் விற்பனை கவுண்டர் வச்சிருந்தோம். அதுலயும் நிறைய விதைகள் சேல்ஸ் ஆயிருக்கு. குறிப்பா பத்தி பாத்தீங்கன்னா சிறுதானியங்கள், குறுந்தானியங்கள் வந்து நிறைய அளவுல அதிகமா வி- அஹ் விவசாயிகள் விரும்பினாலும் ஒரு கிலோ ரெண்டு கிலோ அளவுக்கு வாங்கி நிறைய பேர் பயன் பயனடைஞ்சிருக்காங்க. நிறைய வாங்கி போயிருக்காங்க. இதை அந்த ஆடிப்பட்டத்துல எல்லாருமே விதைச்சு அஹ் பயனடைவாங்கன்றது எங்களோட எதிர்பார்ப்பு.